கடவுளுடனான முதல் நேரிடையான சந்திப்பு. உமது உமக்கே அர்ப்பணம். நைவேத்தியம் சமர்ப்பிதன் ரகசியம். சமையலறையில் சமைத்தவற்றிலிருந்து ஒரு பகுதியை எடுத்து கடவுளுக்கு நைவேத்தியம் செய்து, அதையும் மீதமுள்ள உணவையும் பிரசாதமாக உட்கொள்வது ஒரு பண்டைய இந்திய பாரம்பரியமாகும். இது இன்னும் பல வீடுகளில் பின்பற்றப்படுகிறது. இந்த பாரம்பரியத்தை உருவாக்கியவர்களுக்கு அதன் நன்மைகளும் தெரியும். உணவு சமைக்கும் போது வைத்திருக்கும் உணர்வுகள் மற்றும் எண்ணங்களின் விளைவு உணவில் வருகிறது என்பது உண்மைதான். உதாரணமாக, உணவை சமைப்பவர் எரிச்சல் அல்லது கோபமாக உணர்ந்தால், அந்த எதிர்மறை சக்தியும் உணவில் வருகிறது. இதன் விளைவாக, அதை சாப்பிடுபவருக்கு கோபமும் எரிச்சலும் உருவாகிறது. அதேபோல், தூய, நட்பண்பு எண்ணங்களுடன் தயாரிக்கப்படும் உணவு, அதை உண்பவரின் மனதை அமைதி, மகிழ்ச்சி மற்றும் தூய உணர்வுகளால் நிரப்புகிறது. ஒரு பக்தர் கடவுளின் பிரசாதத்திற்காக உணவை தயாரிக்கும்போது, அவர் அதை முழு மனதுடன், தூய்மை மற்றும் நட்பண்பு உணர்வுகளுடன், கடவுள் அதை விரும்பும் வகையில் பக்தியுடன் தயாரிக்கிறார். பிரசாதம் போன்ற உணவை உட்கொள்பவரிடமும் பக்தி எழுகிறது. இரண்டாவது விஷயம் என்னவென்றால், உணவை பிரசாதமாக உட்கொள்ளும்போது, அதில் உள்ள குறைபாடுகளும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. உதாரணமாக, உணவில் அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ உப்பு இருந்தால், ஒரு பக்தர், இன்று என் கடவுளும் அதையே சாப்பிட்டார், அதனால் எனக்கு என்ன ஆட்சேபனை இருக்கிறது என்று நினைத்து, அதே அன்புடனும் ஏற்றுக்கொள்ளலுடனும் அதை உட்கொள்வார். இது தவிர, உணவு வழங்குவது ஒரு குறியீட்டு செயல்முறையாகும், இது ஒரு நபரை அவரது பற்றுகளிலிருந்து விடுவிக்கிறது. தானம் செய்வதை மறந்துவிடுங்கள், பலரால் ஒருவருக்கு ஒரு வேளை கூட கொடுக்க முடியாது. அத்தகைய சூழ்நிலையில், பாரம்பரியத்தின் பெயரால் கூட, நீங்கள் கொஞ்சம் விட்டுச் சென்றாலும், ஏதாவது விட்டுச் செல்லுங்கள். ஒருவருக்கு கொடுக்க முடியாவிட்டால், குறைந்தபட்சம் கடவுளுக்கே கொடுங்கள் என்று அவர்களுக்குக் கற்பிக்கப்படுகிறது. இதன் காரணமாக படிப்படியாக அவர் கொடுப்பதன் மகிழ்ச்சியை உணர்கிறார் மற்றும் பக்தியில் பற்றுகளிலிருந்து விடுபடுகிறார். உண்மையில், ஒரு பக்தர் உணவாக இருந்தாலும் சரி, பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி, மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி, துக்கமாக இருந்தாலும் சரி, அன்பாக இருந்தாலும் சரி, விடுதலையாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் கடவுளுக்கு அர்ப்பணிக்க விரும்புகிறார்.
ஒரு உண்மையான பக்தர் கடவுளிடம், ஹே கடவுளே, உமக்கு நான் என்ன காணிக்கை கொடுக்கிறேன்? என்று கேட்கிறார். அத்தகைய உணர்வு அவரது வாழ்க்கையில் பெரும் பலனை தருகிறது. அது சுய அனுபவம். பாலகன் நாமாவின் அப்பாவிதனமான நம்பிக்கை. குழந்தைகள் மிகவும் எளிமையான இதயம் கொண்டவர்கள், நேர்மையானவர்கள். அவர்கள் தங்கள் பெற்றோரின் வார்த்தைகளை குருட்டுத்தனமாக நம்புகிறார்கள். நாம்தேவ் இளமையாக இருந்தபோது, உலகில் மக்கள் கடவுளுக்கு நைவேத்தியம் படைப்பது வெறும் சடங்கு, வேறு எதுவும் இல்லை என்பது அவருக்கு தெரியாது. வளர்ந்தவர்களுக்கு தர்க்கரீதியான மனம் இருக்கும். பெரியவர்கள் கடவுளுக்கு நைவேத்தியம் படைக்கும்போது, உண்மையில் அவர்கள் ஒரு சிலையின் முன் நைவேத்தியம் வைக்கிறார்கள் என்பதை அவர்கள் அறிவார்கள். அந்த சிலை தானே வந்து அதை சாப்பிடப்போவதில்லை. அதை அவர்கள்தான் ஏற்றுக்கொள்ளப் போகிறார்கள். எனவே அவர்கள் மகிழ்ச்சியுடன் 56 வகையான நைவேத்தியம் கூட வழங்குகிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில், கடவுள் உண்மையிலேயே உணவைச் சாப்பிட்டால், மக்கள் அதை நம்ப முடியாது. இது வெறும் உணர்வின் விஷயம். ஆனால் பாலகன் நாம்தேவை பொறுத்தவரை, அவரது தந்தை ஒவ்வொரு நாளும் விட்டலுக்கு நைவேத்தியம் அளித்து வந்தால், அது உண்மையில் நடக்க வேண்டும் என்பது ஒரு உண்மை. சிந்திப்பது, தியானிப்பது, விட்டலின் நாமத்தை முழுமையான அர்ப்பணிப்பு மற்றும் தொடர்ச்சியுடன் உச்சரிப்பது. பின்னர் பெற்றோரின் வார்த்தைகளில் அசைக்க முடியாத நம்பிக்கை. இவை அனைத்தும் சேர்ந்து பாலகன் நாம்தேவிடம் அந்த உணர்வை உருவாக்கியது. இது இறுதி பக்தர்களிடம் காணப்படுகிறது. உண்மையில், சில நேரங்களில் சில விஷயங்களை அறியாமல் இருப்பதும் அதிசயங்களைச் செய்கிறது. ஏனென்றால் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்கள் அறியாமை ஒரு தடையாக மாறாது. நைவேத்தியம் கொடுப்பது பற்றி நாம்தேவ் அறிந்திருக்கவில்லை. எனவே மற்ற புத்திசாலிகள் பெறாத நைவேத்தியம் கொடுப்பதன் பலனை அவர் பெற்றார். இதை ஒரு கதையின் மூலம் புரிந்துகொள்வோம். ஒரு கிராமத்தின் தலைவர் சிலரைக் கூட்டி, இந்த மூலிகை இன்னொன்று மலையில் காணப்படுகிறது, இது மிகவும் அதிசயம். ஆனால் அந்த மலை மிகவும் ஆபத்தானது, அதில் ஏறுவது மிகவும் கடினமான பணி என்றார். இந்த வழியில் தலைவர் மக்களுக்கு அனைத்து பிரச்சனைகளையும் விரிவாக விளக்கினார். எங்கே வழுக்கும் இடங்கள், எங்கே பாதை செங்குத்தானது, எங்கே காட்டு விலங்குகள் உள்ளன, முதலியன.
அவர் பாதையின் சிரமங்களை விவரித்தார். பெரும்பாலான மக்கள் அங்கிருந்து திரும்பிச் சென்றனர். சென்ற சில துணிச்சலான மக்களும் சாத்தியமற்றது, சாத்தியமற்றது என்று கூறி பாதியிலேயே திரும்பினர். ஆனால் அவர்களில் ஒரு சிறுவன் எளிமையாகவும் சாதாரணமாகவும் தோன்றினான். அவன் மட்டுமே எல்லா சிரமங்களையும் சமாளித்து மூலிகையை பாதுகாப்பாக கொண்டு வந்தான். இந்த மெலிந்த, முட்டாள் சிறுவன் எப்படி இவ்வளவு அற்புதத்தைச் செய்ய முடியும் என்று மக்கள் மிகவும் ஆச்சரியப்பட்டார்கள். விசாரித்ததில் சிறுவனுக்கு கேட்கும் திறன் மிகவும் குறைவாக இருப்பது தெரியவந்தது. மலைப்பாதை மிகவும் கடினமானது மற்றும் தொந்தரவானது என்ற விளக்கத்தை அவன் கேட்கவில்லை. தலைவரின் மொழியிலிருந்து அவர் மூலிகையை கொண்டு வரப் போகிறார் என்பதை புரிந்துகொண்டான். எனவே எந்த யூகமும் இல்லாமல் அவன் அங்கு சென்று பணியை முடித்தான். பாலகன் நாமா காது கேளாதவர் அல்ல, ஆனால் அவர் அப்பாவி. உலக ஞானமும் பகுத்தறிவும் இன்னும் அவரிடம் வளரவில்லை. எனவே நைவேத்தியத்துடன் அவர் விட்டலிடம் தன்னை முழுமையாக ஒப்படைத்தார். சுய அனுபவத்துடனான முதல் சந்திப்பு. நைவேத்தியம் அளிக்கும் போது பாலகன் நாம்தேவ் அறியாமல் தியானத்தில் ஈடுபட்டார். அந்த நேரத்தில் சுய அனுபவத்துடனான அவரது முதல் சந்திப்பு நடந்தது. எந்த தர்க்கமும் சந்தேகமும் இல்லாமல் அவர் நைவேத்தியத்தை வைத்து சிலையின் முன் அமர்ந்தார். அந்த நேரத்தில் அது அவருக்கு ஒரு சிலை அல்ல, ஆனால் இந்த சிலை கடவுள் என்பதை அவர் அறிந்திருந்ததால் விட்டல் தானே. இந்த வழியில் நாம்தேவ் நம்பிக்கை, சரணாகதி, பக்தி மற்றும் ஏற்றுக்கொள்ளும் தன்மையால் நிறைந்திருந்தார். அவர் கண்களை மூடிக்கொண்டு அமர்ந்தபோது, அவர் நேராக தியானத்தில் ஈடுபட்டார். இடையில், விட்டல் சாப்பிட்டாரா இல்லையா, நான் பார்க்க வேண்டுமா? என்ற எண்ணங்கள் வந்தன. இடையில், விட்டல் இதுவரை சாப்பிட்டாரா இல்லையா என்று பார்க்க அவர் கண்களை திறந்தார். பின்னர் அவர் நினைத்தார், நான் அமைதியாக உட்கார வேண்டும், ஒருவேளை நான் கண்களை திறந்ததாலும் பிடிவாதத்தாலும் விட்டல் வராமல் இருக்கலாம். பின்னர் அவர் கண்கள் மூடப்பட்டபோது, அவரது கவனமும் வெளிப்புற ஒலிகளில் சென்றது. சாப்பிடும் சத்தம் இருந்ததா அல்லது யாராவது வருகிறார்களா? காலடி சத்தம், யாராவது வந்தார்களா? உண்மையில் இவை அனைத்தும் தியானத்தின் நிலைகள். இதன் மூலம் அவர் கவனம் செலுத்தினார். படிப்படியாக அவர் ஆழ்ந்த தியானத்தில் மூழ்கினார். தியானத்தில் என்ன நடக்கிறது என்றால், முதலில் கவனம் வெளிப்புற ஒலிகளுக்குச் செல்கிறது. பின்னர் உள் சத்தம், எண்ணங்கள் விழிப்புணர்வுக்குள் வருகிறது. உள் உணர்வுகள் காணப்படுகின்றன.
படிப்படியாக, ஒருவர் எல்லாவற்றையும் தாண்டி உயர்ந்து சுயத்தில் மூழ்கும்போது தவ நிலை வருகிறது. தியானத்தில், பெரியவர்களுக்கு கடந்த காலத்தின் நல்ல மற்றும் கெட்ட நினைவுகள் முன்னுக்கு வருகின்றன. இது அவர்களை தொந்தரவு செய்கிறது. ஆனால் நாம்தேவ் இளமையாக இருந்தார். அவரது குழந்தை மனம் தூய்மையாக இருந்ததால். அவருக்குள் குவிந்த நினைவுகள் மற்றும் எதிர்மறை எண்ணங்களின் குப்பை இல்லாததால் அவர் தவ அனுபவத்தை விரைவாக அடைந்தார். பல வருட பயிற்சிக்குப் பிறகு இன்றைய மனிதன் பெறும் அனுபவம். அந்தக் குழந்தை அதை மிக எளிதாகப் பெற்றது. அந்த சம்பவம் நாம்தேவை முற்றிலுமாக மாற்றியது. அவருக்கு என்ன நடக்கிறது என்பது அவருக்கு புரியவில்லை என்றாலும். அவர் இன்னும் புரிதலைப் பெறவில்லை, வாழ்க்கையில் ஒரு குருவை கண்டுபிடிக்கவில்லை. ஆனால் அந்த நேரத்தில் அவர் மௌனத்தை அனுபவித்தார். அதன் பிறகு அவருக்குள் எழுந்த ஆறுதல், அமைதி மற்றும் மகிழ்ச்சி விட்டல் மீதான அவரது பக்தியை அதிகரித்தது. நைவேத்தியம் செய்த பிறகு அவருக்குள் எழுந்த உணர்வு அவரது வாழ்க்கையில் செயல்பட்டது. கடவுளின் தன் இடத்தில் இருக்க வேண்டும். நமக்குள் கடவுளின் இடம் இருக்கிறது. அதை தேஜஸ்தானம் அல்லது ஹிருத்யஸ்தானம் என்றும் அழைக்கலாம். இதை ஸ்தோத்திரம் மூலம் தொடர்பு புள்ளி என்றும் அழைக்கலாம். இது ஒரு உடல் உறுப்பு அல்ல, நமக்குள் இந்த இடத்தில் உணர்வு வாழ்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். விட்டல் உணவு உண்ணும் வரை பாலகன் நாமா தனது இடத்தில் தேஜஸ்தானம் நின்றதாக கதையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த நேரத்தில் நாமா தனது ஸ்தோத்திரம் மூலம் இணைக்கப்பட்டிருந்தார் என்பதை இது காட்டுகிறது. அந்த நேரத்தில் விட்டலும் நாம்தேவும் இரண்டு அல்ல, ஒரு உணர்வு. இது சுய உணர்தல் நிலை. குரு விசோபாவிடமிருந்து அறிவைப் பெற்ற பிறகு நாம்தேவ் பின்னர் இந்த நிலையை என்றென்றும் அடைந்தார். கடவுள் தனது பக்தர்கள் தங்கள் நிலையை உயர்த்திக்கொள்ள விரும்புகிறார். அவர்கள் சகுண வடிவத்திலிருந்து நிர்குண வடிவமில்லாமல் மாறத் தயாராக இருக்க வேண்டும். பக்தனுக்கும் கடவுளுக்கும் இடையில் எந்த வித்தியாசமும் இல்லாத இந்த நிலையை அடையும் நாளுக்காகவும் அவர் காத்திருக்கிறார். குழந்தைப் பருவத்தில் நாமா இந்த நிலையை எளிதில் அடைந்தார். அடுத்த பதிவில் இரண்டு பக்தர்களின் சந்திப்பு, சத்ய சங்கத்தின் உருவாக்கம் கேட்கலாம்.